சமூக நீதியை காப்பதற்கான முயற்சி எடுப்பாங்க ஐயா மு க ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்டா அதை எங்க ஓனர் பாஜக தான் எடுப்பாங்க நாங்க எடுக்க மாட்டோம் எதுவா இருந்தாலும் எங்க பாச தான் கேட்கணும் யாரு உங்க பாஸ்

அந்த ஒரு கல் ஒரு கண்ணாடியில் மூடிய திறந்தே ஒருத்தர் போதை ஆனால் அதை பத்தியும் பேசுவோமா சோத்திரை அடி வாங்கியாச்சு சேத்திரை அடி வாங்கியாச்சு சினிமாவில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் சினிமாவில் இருக்கக்கூடிய பாடல்களையும் பேசணும்னா தனியா ஒரு விவாதம் வைங்க பேசுவோம் ஐயா உதயநிதியை பத்தி பேசுவா எங்க தலைவரை பத்தியும் பேசுவோம் ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது யாரு திமுக நம்புற மாதிரியா

ஐயா ஸ்டாலின் அவர்கள் மெட்ரோ ட்ரெயின்ல பயணம் பண்றாரு. குருக்கவத்த வந்தா பலாரோனு விட்டாரு அப்ப அவர் அரசியல் மாயடலியா? ஓ போயா! ரஷ்யால இருந்து வந்து அடிகிற தெரியாம தெரியாம அடிச்சடா சொல்றாங்க வா சொல்லு ஒரு அமைச்சர் அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஐயா பொன்முடி அவர்கள் வந்து நாமத்திற்கும் திருநாம பட்டைக்கும் ஒரு ஆபாசமான விளக்கத்தை கொடுக்கிறாரு இதை பத்தி இங்க யாராவது பேசுறாங்களா ஒரு விலை மாதவி வீட்டுக்கு ஒருத்தன் போறான் அங்க அந்த அம்மா கேக்குது நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது ஒண்ணு புரியலையே அப்படின்னு ஒண்ணு இல்ல சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னு சைவம்னா படுத்துக்கிறது வைணவம்னா என்ன வருது ஐயோ இவன் என்ன ஜென்மோ சரியான சாக்கடையா இருப்பான் போட்டுருக்கேன் ரெண்டாயிரத்தி இருவத்தி ஒண்ணு தேர்தல்ல ஊழலுக்கு எதிராக டார்ஸ் லைட்டை எடுத்து டிவிய உடைச்சிட்டு அதே கட்சியோட இன்னைக்கு டிவில போஸ்ட் கொடுத்து அங்க ஐக்கியமாய் முட்டுச்சந்திர நிக்கிற அண்ணே உனேஜா அண்ணே பாஜக னு சொல்லல பாஜக பேர் சொல்லல திமுகவின் ஊழல் ஆட்சி ஒழிக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஆட்சி ஒழிக்கப்படும் சொல்றேன் என்ற பாக்குற பாரு அத நான் துப்புறேன்